வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முப்பத்தி ஒன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. காற்று சுழற்சியானது இலங்கையில் மழை தொடங்கியிருக்கிறது. இலங்கையில் மத்திய பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு. கிழக்கு கடலோரம் படிப்படியாக மழைப்பொழிவானது இலங்கையின் தெற்கு முக்கால் பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவையும் அவ்வப்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை எட்டும். யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைக்கு அவ்வப்பொழுது மழைப்பொழிவை எட்டும். அப்பொழுதுதான் அது தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு எட்டும். இன்று வேதாரண்யம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோரம் மழை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில இன்றைக்கு காலை பத்து மணிக்கு மேல் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதி வேதாரண்யம் மற்றும் தகட்டூர் உள்ளிட்ட தெற்கு கடலோர பகுதி, தலைஞாயிறுக்கு தெற்கே வேதாரண்ய ஒன்றியம் தலைஞாயிறு ஒன்றியம் ரெண்டையும் எடுத்துக்கலாம். இந்த பகுதியில் வானம் மேகம் சூழ்ந்து ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். காலைக்கு மேல் மாலைக்குள் நான்கு மணிக்கு முன்னாடி தான் மதிய நேரத்தில், சரியாக சொல்லப்போனால் மதிய நேரத்தில் ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். இதை விட கூடுதல் வாய்ப்பு வந்து இதை விட கூடுதல் வாய்ப்பு ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதி மற்றும் ராமேஸ்வரம் பகுதி. அதை விட கூடுதல் வாய்ப்பு தூத்துக்குடி மாவட்ட கடலோரம். கடலோர மாவட்டங்கள் இத்தனை இருந்தாலும் நாகப்பட்டினம் மாவட்டம் கடலோரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோரம், ராமநாதபுர கடலோரத்திற்கு முதல்ல மழைப்பொழிவு தொடக்கம். மழைப்பொழிவு தொடங்குதுன்னா தொடங்கி பெய்து கொண்டே இருக்காது. அவ்வப்பொழுது வந்து அவ்வப்பொழுது வந்து தூறல் நனைக்கும் மழை, லேசான மழையை கொடுக்கும். எப்பொழுதாவது ஓரிரு முறை அந்த இடத்துல மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும், ஒரு முறை கொடுக்கும். இந்த நேரத்தில் இதே மதிய நேரத்தில் டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிக்கும் கருமேகம் சூழும். ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் காணப்படும். பரவலாக கிடையாதுங்க. ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் காணப்படும். டெல்டா மாவட்டங்களோட தென்கிழக்கு கோடி பகுதி, அதாவது வேதாரண்யம் தலைஞாயிறு ஒன்றிய பகுதி, திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்தோட தெற்கு பகுதி, முத்துப்பேட்டை ஒன்றிய பகுதியில் தூறலாம், நனைக்கலாம் அவ்வப்பொழுது இன்றைக்கு. அதே போல் தஞ்சாவூர் மாவட்ட கடலோரத்திலையும் தூறலாம், நனைக்கலாம். அதே போல் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்திலையும், அதே போல் ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்திலையும், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் ஆங்காங்கே அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் கூடுதல் பரப்பு, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் மற்றும் திருநெல்வேலி மாஞ்சோலை, திருநெல்வேலிக்கு தெற்கே, திருநெல்வேலிக்கு கிழக்கே, பாளையங்கோட்டைக்கு தெற்கே கிழக்கே உள்ள திருநெல்வேலி மாவட்ட பகுதிகள், அதாவது ராதாபுரம் மற்றும் சேரன்மாதேவி, பணகுடி, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள். அதே போல் தென்காசி திருநெல்வேலி மாவட்ட கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, விருதுநகர் மாவட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்துக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை திருச்சுழிக்கு கிழக்கே உள்ள பகுதிகள். அதே போல் தேனி மாவட்டம் கேரள எல்லையோர பகுதி, தேனி மாவட்டத்தின் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, மேலும் கொடைக்கானல் மலையோட மேற்கு ஓரம். இதுதான் மழை வாய்ப்பு. முப்பத்தி ஓராம் தேதி இன்றைக்கும் நாளை பிப்ரவரி ஒன்று, மறுதினம் பிப்ரவரி ரெண்டு, மூன்று நாட்களுக்கு இந்த வாய்ப்பு. ஒருவேளை இன்றைக்கு முப்பத்தி ஓராம் தேதி காலை பத்தரை மணிலேருந்து மாலை நாலு மணிக்குள்ளே உங்களுக்கு தூறலோ நனைக்கும் மழை பொழிவோ கொடுக்காவிட்டாலும் கவலைப்படாதீங்க. அதாவது இந்த மூன்று நாட்களுக்குள் கொடுக்காவிட்டால் தான் நம்ம கவலைப்படணும். ஆனால் இந்த மூன்று நாட்களுக்குள்ள ஒரு நாள் தெற்கே பெய்யுதுன்னா இன்னொரு நாள் வடக்கே பெய்யும். அதாவது தூத்துக்குடிக்கு ஒரு நாள் பெய்யுதுன்னா இன்னொரு நாள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் டெல்டாவுக்கு இருக்கும். டெல்டாவோட கடலோர பகுதி. ஒருவேளை டெல்டாவிற்கு இன்றைக்கு ராமநாதபுரத்துக்கு இருந்தால் தூத்துக்குடிக்கு நாளைக்கு. இன்றைக்கு ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு உறுதி கூடுதல் வாய்ப்பாக தெரிகிறது. டெல்டாவிற்கு இன்றைக்கு கூட இருக்கலாம். ஒருவேளை அது போதிய நனைக்கும் மழையாக இல்லாமல் மிதமான லேசான மழை பெய்யாமல் அது தூறல் தூறல் கொடுத்துவிட்டு போய்விட்டால் நாளை நாளை மறுநாள் இருக்கிறது. மூன்றாம் தேதி வரைக்கும் இருக்கிறது. ஆனால் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி இந்த மழை வாய்ப்பு டெல்டாவின் கடலோரம், தெற்கு கடலோரம், அதுவும் குறிப்பாக கோடியக்கரை முனையை ஒட்டிய பகுதிகள், வேதாரண்ய பகுதி, அகசியம்பள்ளி, கோடியக்கரை இந்த பகுதிகள், அதனை ஒட்டியுள்ள கடலோர அலையாத்தி காட்டு பகுதிகள், இந்த உப்பள பகுதிகள், இந்த பகுதிகளுக்கும் அதனை ஒட்டியுள்ள அந்த ஒன்றியத்தின் பகுதிகளுக்கும் தலைஞாயிறு, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்தோட தெற்கு பகுதி, முத்துப்பேட்டை ஒன்றியம் மற்றும் பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், சேதுபாவச்சத்திரம், அப்படியே பேராவூரணிக்கு உள் கடலோர பகுதிகள், மேலும் அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்தோட ஒட்டுமொத்த கடலோர பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தோட ராமேஸ்வரம் கண்டிப்பாக இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடலோர பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, திருநெல்வேலி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பு மழை இருக்கும். அதே போல் மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கிழக்கு கடலோரத்திற்கும் வங்க கடலோரம், அதாவது ஆரல்வாய்மொழி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, சுசீந்திரம் இந்த பகுதி கிழக்கு பகுதி மழை வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு ஒருவேளை இன்றைக்கு காலை பத்தரை மணிக்கு மேகம் மட்டும் வந்து உங்களுக்கு ஒதுக்கிவிட்டு தூறல் மட்டும் கொடுத்து விட்டு அல்லது தூறலையும் கொடுக்காமல் மேகமூட்டத்துடன் போய்விட்டால் நாளை நாளை மறுநாள் இருக்கிறது. ஆக மூன்று நாட்களுக்கு இந்த வாய்ப்பு. மூன்று நாட்கள் கொடுக்காவிட்டால் அடுத்த மழை பதிமூணாம் தேதி தான். இன்றைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்து உங்களுக்கு கொடுக்காமல் போனால் அடுத்த மழை பதிமூன்றாம் தேதி.
மூன்றாம் தேதி வாய்ப்பு இருக்கிறது, உறுதி இல்லை, ரொம்ப குறைவான பரப்பு. ஆனாலும் கருமேகம் சூழ்ந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை வருவது போன்ற வானிலையை கொடுக்கும். மதியத்தில் கருமேகம் கடுமையாக சூழும், அறுவடை விவசாயிகளுக்கு அச்சமூட்டும், குழப்பம் எல்லாம் செய்யும். ஆக இன்றைக்கு முப்பத்தி ஓராம் தேதி, நாளை ஒன்று, அடுத்த நாள் ரெண்டு, ரெண்டாம் தேதி, மூன்று நாளுக்குள்ளே கிடைக்கணும் உங்களுக்கு நனைக்கும் மழை, லேசான மழை. இன்றைக்கு நாலு மணி வரைக்கும் கிடைக்கலன்னா அதுக்காக ஆகா இல்லாமல் போய்விட்டதுன்னு நினைக்க வேண்டாம். நாளைக்கு பாருங்கள், நாளை மறுநாள் பாருங்கள். இந்த மூன்று நாளில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும்போது உங்களுக்கு கிடைக்கலன்னா அடுத்தது பதிமூணாம் தேதி, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினைந்து கூட வாய்ப்பு கம்மி தான். பதிமூணு, பதினாலாம் தேதி, பதினாலாம் தேதியை மையமாக வைத்து பிப்ரவரி பதினாலை மையமாக வைத்து அடுத்த காற்று சுழற்சி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். பிப்ரவரி பதினாலு வச்சுங்க, சரியாக ப பதினஞ்சு நாள் கழிச்சு, பதினாலாவது நாள் கழிச்சு, இரண்டு வாரம் கழித்து, ரெண்டாவது வாரம் முடிந்த உடனே பதினாலாவது நாள், பதினாலாம் தேதி பிப்ரவரி மழை பெய்ப்பு. அது கொஞ்சம் கூடுதல் பரப்பில் டெல்டா மாவட்டங்களுக்கே கிடைக்கலாம். தென் கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமில்லாமல் தென் கடல் தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கலாம். அதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை தெரிகிறது. ஆகவே பிற உள் மாவட்டங்களுக்கெல்லாம், அதாவது வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர தென்புற பகுதிகள், நீலகிரிக்கெல்லாம் உறைபனி தான் இப்பொழுதைக்கு. உறைபனி என்பது குறைந்திருக்கும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு மீண்டும் உறைபனி தொடங்கிடும். மூணாம் தேதி நாலாம் தேதியிலிருந்து நாலாம் தேதியிலிருந்து உறைபனி இருக்கும், மூடுபனியாக இருக்கும் இப்பொழுது. ஆக இன்றைக்கு உறைபனி இருந்தாலும் நாளைக்கு குறைவாக இருக்கும். ஏன்னா காற்று வந்து இன்னும் டெல்டா மாவட்டங்களுக்கே அந்த மேகமூட்டத்தை உருவாக்கும் அளவிற்கு இணைவு இல்லை என்பதனால நாளை இருக்கு, நாளையிலிருந்து உறைபனி ஒரு மூன்று நாள் குறைவாக இருக்கும். ஆக பிற மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த பதிமூணு பதினாலு கொஞ்சம் உள்ளே வந்து பெய்யும். ஆனால் கர்நாடகா ஆந்திர எல்லை வரத்துக்கெல்லாம் இப்போ இல்லை, கோடை மழை தான். கோடை மழை என்பது பிப்ரவரி இறுதியில் தொடங்கும். மார்ச்சில் தென் மாவட்டங்கள், ஏப்ரலில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மே மாதம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு. இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. கோடை வெயிலும் அதிகமாக இருக்கும். கோடை வெப்பச்சலன மாலை மாலை இரவு இடிமழை பரப்பில் படிப்படியாக அதிகரித்து மேலே கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். மேலே நிகழ்வும் இருக்கிறது. ஏப்ரலிலே நிகழ்வு தெரிகிறது. தொடர்ந்து ஆய்வறிக்கையில் இணைந்தே இருங்கள். விரிவான அறிக்கையில் பிறகு நீண்டகால அறிக்கையில் பார்ப்போம். நன்றி.